தமிழகத்தில் காலியாக உள்ள 4000 பணியிடங்களை அரசு உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். ராமநாதபுரத்தில் அச்சங்கத்தின் முப்பெரும் விழா மற்றும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தின் தலைவர் ராம்குமார், 30% தனி ஊதியம், வட்டாட்சியர்களின் ஊதியத்தை அதிகரித்தல் உள்ளிட்ட 25 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விரைவில் போராட்டம் நடத்த உள்ளதாக தெரிவித்தார். இதற்கான தேதியினை விரைவில் அறிவிக்க உள்ளதாகவும் அவர் கூறினார். நேரடி நியமன உதவியாளர்கள் பவானிசாகர் சென்று பயிற்சி மேற்கொள்ள சிரமமாக இருப்பதால் மண்டல அளவில் பயிற்சி மையம் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார்.
1964ஆம் ஆண்டு மதுரையில் தொடங்கப்பட்டு 50 ஆண்டுகள் கடந்துவிட்ட நிலையில் அதனுடைய பொன்விழா ஆண்டு மாநில மாநாட்டினை மதுரையில் ஆகஸ்ட் 1, 2களில் எழுச்சியாக நடத்த திட்டமிட்டுள்ளோம். இந்த மாநில மாநாட்டிலே கடந்த ஆட்சி காலத்திலும் சரி, இந்த ஆட்சி காலத்திலும் சரி, எங்களது 27 அம்ச கோரிக்கைகள் இதுவரை அமல்படுத்தப்படாததால் அதற்கான ஒரு போராட்ட அறிவிப்புகள் வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. 27 அம்ச கோரிக்கைகளை பற்றி நாங்கள் பேசும்போது வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய வருவாய் வட்டாட்சியர் உள்ளிட்ட அனைத்து ஊழியர்களும் இரவு பகல் பார்க்காமல், வேலை நாட்கள் என்று வேலை நாட்களும் கூட இரவு பகலும் நேரம் காலம் பார்க்காமல் உழைத்து அரசினுடைய நல்ல திட்டங்களை மக்களிடம் கொண்டு சேர்ப்பதிலே நாங்கள் எங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறோம். அவ்வாறு பணிபுரிந்து வரக்கூடிய இந்த வருவாய்த்துறை ஊழியர்களுக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் வழங்கப்பட வேண்டும்.
அரசின் நலத்திட்டங்களை அடித்தட்டு மக்களுக்கு கொண்டு செல்லும் வகையில் தமிழகத்தில் காலியாக உள்ள 4000 பணியாளர்களை அரசு உடனடியாக நியமிக்க வேண்டும் என்று வருவாய்த்துறை அலுவலர் சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர்.